இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். திமுக கூட்டணி அப்படின்னாலே அந்த கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரிக்கு பேர் போன ஒரு கூட்டணி திமுக கூட்டணி. திமுக கூட்டணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர்களால் வெல்லவே முடியாது என்பது நமக்கு வரலாறு உணர்த்திய உண்மை. இதுவரை ஒரு வார்டு கவுன்சில் எலெக்ஷனாக இருக்கட்டும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு தேர்தல் வருது, அப்பார்ட்மெண்ட் எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா கூட திமுகவுக்கு கூட்டணி தேவை. அப்பேற்பட்ட திமுக கூட்டணியில் சமீபத்தில் ஒரு விரிசல் அப்படிதாங்க சொல்லுவோம். என்னப்பா விரிசல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய இஷ்யூவா என்று கேட்டால் நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாகவே. Aadhav Arjuna அவர்கள் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் தந்தி டிவி கொடுத்த ஒரு இன்டர்வியூ தாங்க இப்போது சோஷியல் மீடியாவில் பெரிதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் என்ன சொல்லிட்டாரு, நிறையா சொல்லியிருக்காருங்க. சுருக்கமாக சொல்லணும்னா திமுகவால வட மாவட்டங்களில் விசிகா இல்லாமல் வெல்லவே முடியாது என்று சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அறுபது சதவீதம் வாக்குகள் வட மாவட்டங்களில் திமுகவுக்கு விழுவது விசிகாவினால மட்டும்தான் என்பதை சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, விசிகா இல்லாம வட மாவட்டங்களில் திமுக என்பது ஒண்ணுமே கிடையாது என்று சொல்வதோடு மட்டும் இல்லாமல் விசிகா இல்லை என்றால் திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சவராக அவர் என்ன சொல்ல சொல்றாரு, திமுக எங்க ஜெயிக்கும் நீங்க சொல்லுங்க, டெல்டால கொஞ்சம் ஜெயிப்பாங்களா? சரி, தென் மாவட்டங்கள்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டியா? சரி, கொங்குல கஷ்டம், வெஸ்ட்ல கஷ்டம்னு ஒத்துக்கிறாரு. கொங்குல இப்போ கூட பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பத்துக்கு பத்து என்டிஏ அலையன்ஸ் ஸ்வீப் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுலேயே. அதற்கு பிறகு தர்மபுரியில என்டிஏ அலையன்ஸ் ஸ்வீப்பு. இந்த பக்கம் மற்ற கொங்கு பகுதிகளில் அதிமுக ஸ்ட்ராங்காக இருப்பதாக தெரிகிறது. இப்போது பாஜக பெரிதளவில் வளர்ந்து வருது. ஸோ கொங்குக்கும் திமுகவுக்கும் ஒரு நீண்ட நெடிய ஒரு லவ் ஹேட் ஸ்டோரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கிற போது திமுகவில் கொங்கை நிராகரிச்சுட்டு வட மாவட்டங்களை நிராகரிச்சுட்டு வெறும் டெல்டா அண்ட் சவுத்தை மட்டுமே வச்சுட்டு ஜெயிச்சிட முடியுமா? திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் ரொம்ப குரூஷியலானது வட மாவட்டங்கள். வட மாவட்டங்களுக்குடைய ஐம்பது ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் அனைத்து தொகுதிகளிலுமே விசிகாவினுடைய பிரசன்ஸ் இருக்கு என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. மட்டும் பரவாயில்லைங்க. இன்னொன்னு, கூட்டணி கூட்டணிங்கிறீங்களே, கூட்டணிக்கான இலக்கணம் என்ன? நீங்க போடுற நாலு சீட்டு எலும்பு துண்டு, இதுக்கெல்லாம் நாங்கள் வாலாடிட்டு இருக்கணுமா? எங்களுக்கு என்று சுயமரியாதை இல்லையா? நீங்க கூட்டாட்சி தத்துவம்லாம் பேசுறீங்க இல்லையா? அப்போ உங்களுடைய ஆட்சியில கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு, கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுக்கு நீங்க என்ன விதமான மரியாதை கொடுத்துருக்கீங்க? கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில நீங்க பங்கு கொடுத்துருக்கீங்களா? கம்யூனிஸ்ட்களா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில பங்கே கொடுக்காம ஒரு ஆட்சி நடத்துறீங்க என்று ரொம்ப வெளிப்படையாக அவர் குற்றம் சாட்டியது மட்டும் இல்லாம இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு. என்னது? நேத்து வந்த பய யாரு? நம்மளுடைய உதயநிதி அவர்கள் சொல்றாரு. உதயநிதி அவர்கள் சமீபத்துல சினிமா துறையிலேருந்து டக்குன்னு அரசியலுக்கு வந்து அவரெல்லாம் துணை முதலமைச்சர் ஆக முடியும் என்ற பேச்சுக்கு இடம் இருக்குமேயானால் ஏன் விசிகாவில் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன குறைச்சல், ஏன் அவர் ஆகக்கூடாது? இதை ஒரு கோரிக்கையா வச்சா கூட அவங்க நீங்க உங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாரு. விவசாயிக்காகவே விசிகாவுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம் என்னன்னா, நம்மளா விசிகா அப்படிங்கிறாங்களே, விசிகா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, விழுப்புரம் சிதம்பரம் கட்சிங்கிறாங்களே, இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியை தாண்டி நம்ம எப்படி ஒரு பேன் தமிழ்நாடு பார்ட்டியாக, அனைவருக்குமான ஒரு கட்சியாக திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டே வருது என்னது, நாங்க தலித் பார்ட்டி கிடையாது, எங்களை ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ள சுருக்காதீங்க, நாங்க அனைவருக்குமான அரசியலை பேச விரும்புகிறோம், அனைவருக்குமான வளர்ச்சியை பேச விரும்புகிறோம், பொது சமூகத்தோட உரையாட விரும்புகிறோம் என்று சொல்றார் இல்லையா? அப்படி பொது சமூகத்தோட உரையாட விரும்ப போதெல்லாம் என்ன பண்றாங்க, நீங்களெல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா என்று கருணாநிதி அவர்களே விசிகாவை பார்த்து சொன்னதாக வன்னியரசு அவர்கள் ஒரு டிபேட்ல பதிவு செஞ்சிருக்காரா இல்லையா? நினைச்சு பாருங்க, இதே பாஜக கூட்டணியில யாராவது, ஏன் பாஜகலேருந்தே அவர்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு தலித் பார்ட்டி என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு கட்சியிடம் நீங்களெல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா என்று கேட்டிருந்தால், அந்த ஒரு செய்தி மட்டும் வெளியில வந்திருந்தா இந்நேரத்துக்கு என்ன குதி குதிச்சிருப்பாங்க. கருணாநிதி அவர்களே இது போல விசிகாவை பார்த்து நீங்களெல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா, பொது தொகுதிக்கு ஆசைப்படுவதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கா என்று கேட்டதாக வன்னியரசு அவர்கள் ஓப்பனா பதிவு செய்த பிறகும் திமுக என்ன சொல்றாங்க, நாங்க சமூக நீதி பாதுகாவலர்கள். விசிகா என்ன பண்றாங்க, மீண்டும் அதே கூட்டணியில போய் ரெண்டு சீட்டுக்காக, நாலு எம்எல்ஏக்களுக்காக, ரெண்டு எம்பிக்காக என்று ஒட்டுமொத்த கட்சியுமே அடமானம் வச்சிருக்காங்க. நீண்ட நாட்களாகவேங்க, இப்பொழுது இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னதாகவே விசிகா, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் திமுகவிடமிருந்து விடுதலை பெற்று அதிமுகவுடன் இணைய போகிறார்கள், கூட்டணியாக செல்ல போகிறார்கள் என்று நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா திமுக பாருங்க, எப்படியாவது ஏதாவது செஞ்சு ரெண்டு எல்லா கட்சிகளையும் ஒன்றா இணைச்சிக்க முடியாதா? ஏன்னா கெமிஸ்ட்ரி ரீதியாக என்ன கெமிஸ்ட்ரின்னு கேட்குறீங்களா? எல்லாருமே போலி மதச்சார்பின்மை பேசுவாங்க, எல்லாருமே இந்து மத வெறுப்பை கக்குவாங்க, எல்லாருமே இந்தியாவுக்கு எதிராக யாராவது பேசுறாங்கன்னா அவர்களே ஊக்குவிப்பாங்க. இப்படி ஆன்டி இந்தியன் ஃபோர்ஸஸ் ஒரு கூடாரமாக இருக்கக்கூடிய ஒரு கெமிஸ்ட்ரி மிக்க ஒரு கூட்டணி என்றால் திமுக கூட்டணி. எப்படி சொல்றேன்னு கேட்குறீங்களா? திமுக யாரு? ஒரு காலத்துல திராவிட நாடு கேட்டவர்கள். கம்யூனிஸ்ட் யாரு? எப்ப பாரு சீனாவுக்கு ஆதரவாக சீன அதிபர் இங்க வந்தா வருக வருக, ஷி ஜின்பிங் அவர்களே வருக வருகங்கிற வேண்டியது. நம்ம வேக்சின்ஸ் போட்டா வேக்சினுக்கு எதிராக பேச வேண்டியது, சீனா வேக்சின்ஸ் போட்டா சூப்பர், இருநூறு கோடி வேக்சின் போட்டா சீனா வாழ்கங்க வேண்டியது. அவர்களுடைய விசுவாசத்தை இப்ப பாரு சீனாவுக்கு காட்ட வேண்டியது. அடுத்து காங்கிரஸ் பார்ட்டி கேட்கவே வேணாம், அது தோற்றுவித்ததே ஒரு வெள்ளைக்காரன். தொடர்ச்சியாக சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட எம்ஓயு சைன் பண்ண ஒரு பார்ட்டி. அடுத்து விசிகா யாரு? திருமாவளவன் அவர்கள் ஓப்பனா மேடையில் பேசியிருக்காரு, தமிழ் தேசியம் என்பது தனித்தமிழ்நாடு பெறுவதுதான் தமிழ் தேசியம், மாறாக இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு நாங்கள் இயங்குறோம்னு சொன்னா தமிழ் தேசியமே கிடையாது என்று பேசியவர். ஸோ தொடர்ச்சியாக அனைவருமே ஒரு விதமான ஆன்டி நேஷனல் மனப்பான்மையில கொண்ட ஒரு கூட்டணி. இந்த பிளஸ் ஒரு சூழ செக்குலரிசம், மதச்சார்பின்மை பேசுறோம், செக்குலரிசம் பேசுறோங்கிற பேர்ல மக்களை ஏமாற்ற வேண்டியது. ஸோ ஓட்டுகள் அனை அனைத்துமே சிந்தாம சிதறாம இந்த கூட்டணிக்கு விடும். இந்த கூட்டணிக்கென்ற ஒரு பலம் இருக்கு. அதாவது எப்பவுமே அரசியல சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலா ஆகணும்னு அவசியம் இல்லை, மூணு ஆகலாம், அஞ்சாகலாம், ஆறு ஆகலாம், ஏன் ஜீரோவா கூட ஆகலாம் என்று. அது மாதிரி இந்த கூட்டணியாக ஒன்றாக திரண்டால் அந்த கூட்டணிக்கென்ற அந்த கெமிஸ்ட்ரிக்கென்ற ஒரு வேல்யூ அடிஷன் இருக்கு. அதனால அந்த கூட்டணி என்பது ஒரு வெற்றி கூட்டணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட கூட்டணியினுடைய அவசியம் திமுக இருக்கு. ஏன் சொல்றோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஞாபகம் இருக்கும், ஒரு தொகுதியில் கூட திமுகவில் ஜெயிக்க முடியல. மற்ற எல்லாருமே தனித்தனியாக போட்டியிட்டார்கள், காங்கிரஸ் தனியாக போட்டியிட்டது, தனியாக போட்டியிட்டார்கள் காங்கிரஸ். அதனால திமுகவால ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியல. காரணம், அவர்களுக்கு கூட்டணி தேவை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு கட்சியாக, அதாவது எதிரெதிர் சித்தாந்தம் கொண்ட அனைத்து கட்சிகளையுமே ஒன்றாக இணைப்பார்கள். ராஜாஜியை கூப்பிடு, அவரை கூப்பிடு, இவரை கூப்பிடு என்று அந்த காலத்திலிருந்தே எப்படியாவது கூட்டணி மூலமாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று திமுகவினுடைய அந்த பதவி வெறிக்கு இப்போது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த பேச்சு ஒரு ஷாக்கு தான் சொல்லணும். இதற்கு ஆ ராசா அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, திமுக பார்த்தீங்கன்னா ஆ ராசா மூலமாக மூவ் பண்றாங்க, நேரடியாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை, ஸோ ஆ ராசா வச்சு நம்ம மூவ் பண்ணலாம் என்று ஆ ராசா அவர்களை திமுகவுடைய மவுத் பீஸா களமிறக்கியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, நேற்றுக்கு வந்த பையப்பா, அவருக்கு என்ன தெரியும், திருமாவளவன் அவர்களுக்கு இதெல்லாம் சுத்தமா உடன்பாடே கிடையாது என்று பேசியிருக்கிறாரு.
இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையது அல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கை உள்ள, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி, தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் அனுமதிக்க மாட்டார் என்கின்ற நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை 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 பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அது மட்டும் இல்லாம இதை ஒப்புக்கொள்ளவே மாட்டார். எது ஒப்புக்கொள்ள மாட்டார்? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது நீண்ட நாட்களாகவே விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையாகவே இருந்து வருகிறது. அதை ரீசெண்ட் டைம்ஸ்ல திருமா அவர்களுடைய சோசியல் மீடியா பேஜ்லேயே அப்லோட் செய்துவிட்டு அதற்கு பிறகு நீக்குகிறார்கள். எதற்காக நீக்கிறாங்க, என்ன ப்ரெஷர் தெரியாது. அதற்கு பிறகு இப்போது வந்து திருமா அவர்களுக்கு இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் சுத்தமாக பிடிக்காது, ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. அதாவது கூட்டணி என்பது எப்படி இருக்கணும்னா, நீங்க பாருங்க, பாஜக கூட்டணியில அவர்கள் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த போதும் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்காரு நரேந்திர மோடி என்று பேசியவர் திருமா. ஆட்சியில பங்கெடுக்க வேண்டும், அதிகாரத்துல பங்கு வேண்டும், நாமும் இந்த பொது சமூகத்தோட உரையாட வேண்டும் என்று நிறைய திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக ஆசைப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறாரு. ஆனா திமுக அதற்கான ஸ்பேஸே கொடுக்கல. எப்போதெல்லாம் தன்னுடைய கையை மீறி யாராவது ஒரு தலைவர் வளர்ந்து விடுவார் என்ற அச்சம் இருக்கிறதோ அப்போதெல்லாம் மட்டம் தட்டி மட்டம் தட்டி திமுக மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி அவருடைய வளர்ச்சியை தடுத்து தடுத்து இந்த குண்டை சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அப்படி தன்னை மீறி யாராவது வளர்ந்துடுறாங்கன்னு நினைச்சா என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ரீசெண்ட் டைம்ஸ்ல ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு அவரே பார்த்தீங்கன்னா, நான் திருமாவுக்கு தெரிந்துதான் பேசுகிறேன், ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அப்படி கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அதனுடைய கெமிஸ்ட்ரி, கூட்டணியுடைய அந்த மாண்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொச்சைப்படுத்தி விட்டு சிறுமைப்படுத்தி விட்டு சுதந்திரமாக சுத்த முடியாது. கட்சியை விட்டு நீக்குவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ கட்சிக்கு தெரிந்தால் நான் இதை செய்கிறேன் என்று Aadhav Arjuna அவர்கள் ஓப்பனாக சொல்லும்பொழுது திமுக கூட்டணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விசிகா விலகுவதற்கான பாசிபிலிட்டி இருக்கு என்றுதான் பார்க்க முடிகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் இல்லைங்க, சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதிமுகவோடு இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு விசிகா. இதை உறுதிப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு மெகா கூட்டணி நாங்கள் அமைக்கவிருக்கோம், அந்த கூட்டணியில யார் யாரெல்லாம் வருவா நீங்களே பொறுத்திருந்து பாருங்க. ஒரு மெகா கூட்டணி என்று சொல்லும்போது கண்டிப்பாகவே விசிகா அந்த பக்கம் இருந்தால் அதிமுகவுக்கு லாபமா இல்லையா என்பதை விட விசிகாவுக்கு லாபம். அவருடைய சீட் ஷேரிங் நெகோசியேஷனை அதிகப்படுத்தலாம். நாங்கள் பாருங்க, இப்போ போன தடவை ஆறு தொகுதி கொடுத்தாங்க, அதில் ரெண்டு தனி தொகுதி ரெண்டு பொது தொகுதி ஜெயிச்சிட்டாங்க எம்எல்ஏ எலெக்ஷன்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கண்டிப்பாகவே எங்களுக்கு அதிகமாக வேண்டும். போன தடவையும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு சொன்னீங்க விசிகா, இந்த தடவையும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகாங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று ரெண்டு முறையுமே நாங்கள் காம்ப்ரமைஸ்டாக போயிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது எங்களுக்கு அதிகமான சீட் கொடுப்பீங்களா? அதற்கான ஒரு பார்கெனிங் சிப்பாக என்ன யூஸ் பண்ணுறாங்க, நீ எனக்கு அதிகமான சீட்டு தரலையா, அதிமுக கூட்டணி இருக்கு, டக்குன்னு அங்கே போயிடுவேன். அவங்க அதிகமான சீட்டு தராங்களா, அங்கே போயிட்டு மீண்டும் இங்கே வந்தேன்னா அந்த நெகோசியேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அங்கே எனக்கு ஆல்ரெடி எனக்கு பத்து சீட் கொடுத்தாங்க எம்எல்ஏ எலெக்ஷன்ஸில், எம்பி எம்பி எலெக்ஷன்ஸில் மூணு சீட் கொடுத்தாங்க, நீங்கள் நாலு சீட் கொடுங்க, எம்எல்ஏ எலெக்ஷன்ஸில் பதினஞ்சு சீட் கொடுங்க, அப்போ தான் உங்களோட கூட்டணி என்று அரசியல் எல்லாமே நாங்கள் கொள்கையெல்லாம் ரெண்டாவது தாங்க, முதல்ல தேவை வெற்றி தான். ஏன் சொல்கிறோம்னா பாஜக அவர்களுடைய கொள்கையை மறுபரிசீலனை செய்து கொண்டால் பாஜகவுடைய கூட்டணி எப்போன்னு சொல்லியிருக்காரு இல்லையா திருமா அவர்கள். அப்போ யார் கூட கூட்டணி போடனாலும் யாருக்குமே தயக்கம் இருக்காது. நேற்று வரைக்கும் அப்படி பேசுறோமே, இந்த இன்னைக்கு இப்படி பேசுறோமே, மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா, மக்கள் எவ்வளவு நாள் கேள்வி கேட்க போறாங்க, மக்கள் மறந்துடுவாங்க என்று அரசியல்வாதிகள் அடுத்தடுத்த கட்ட வேலைகளை பார்த்து கொண்டு சென்று கொண்டே இருப்பார்கள். ஸோ அதிமுகவுக்கான ஒரு துண்டு போடும் வேலையாக இந்த ஒரு சைனை Aadhav Arjuna கொடுத்திருந்தாலுமே புகைய தொடங்கி இருக்கிறது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக திமுக கூடாரம் புகைந்து கொண்டிருக்கிறது. அந்த திமுக என்ற ஒரு மாபெரும் சக்தி ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய தொடர்ச்சியாக வெற்றி மேல வெற்றி கிடைத்து கொண்டிருந்த போது இப்போது ஒரு சில புகைச்சல்கள் வருவது. ஒரு சில புகைச்சல்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தொடர்ச்சியாக மேயர் பிரியா கிட்ட இருந்து வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க என்று தொடர்ச்சியாக மேயர் பிரியா அவர்கள்ட்ட கேட்டுட்டு இருக்காரு. அடுத்ததாக காங்கிரஸ்ல இருந்து ஒரு சில குமரர்கள் செல்வ பிரதிகை என்ன சொன்னாரு, எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படியே இருக்கிறது, நம்ம எப்போ தனியா வளர்றது என்றெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் விசிகால புகைச்சல், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் புகைச்சல். கடைசி வரைக்கும் இந்த தோழர்களுக்கு சூடு சொரணே இருக்காது போலயே கம்யூனிஸ்டுகளுக்கு. அப்படியே இருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறியா கொடு, ஐம்பது கோடி கொடுக்குறியா கொடு, நீங்க கொடுக்கறத வாங்கிட்டு நம்ம எங்களோட லேபர்ஸ்லாம் இருக்காங்க, லேபர் யூனியன்ஸ்லாம் இருக்குது, கையை காட்டுற இடத்துல ஓட்டை போட்டுருவாங்க, கொடியை பிடிச்சி உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க, யாரும் கவலையப்படாதீங்க என்று டோட்டல் சரண்டர் ஆயிட்டாங்க நம்மளுடைய தோழர்கள். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தேர்தல் களம் ரொம்ப சூடுபிடிக்க போகிறது. ஒரு பக்கம் திமுக கூட்டணி என்ன ஆகவிருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு என்டிஏ ஸ்ட்ராங்கா இப்போது ஒரு கூட்டணியாக கெமிஸ்ட்ரியாக அண்ணாமலை அவர்கள் எப்படி எடுத்து செல்ல போறாரு, இன்னொரு பக்கம் அதிமுக மெகா கூட்டணின்னு இருக்காரு, அது எப்படி, இன்னொரு பக்கம் தவெக விஜய் வராரு, இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் தனிச்சுதான் நாங்கள் போட்டி என்று சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த புகைச்சல் எல்லாமே புகைச்சலாவே இருந்துருமா, இல்ல தீயா பத்தி எரியுமா, கூட்டணிகள்ல விரிசல் ஏற்படுமா, புதிய கூட்டணிகள் அமையுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியுமா என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.